நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, தினம் ஒரு ஒரு தகவல் என்ற அடிப்படையிலே சில விஷயங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே இறைவனுக்கு பிடித்தமான விஷயங்கள் எது, இறைவனுக்கு கோபத்தை தரக்கூடிய விஷயங்கள் எது என்பதை நாம் பார்க்கும் பொழுது, நாம் ஒரு ஆடை அணிய போகின்றோம். அப்பொழுது அந்த ஆடையை அணிவதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆடை அணிவதற்கு முன்பு பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். எந்த அளவிற்கு பிஸ்மில்லாவை வலியுறுத்தி சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், ஒருவர் ஆடை அணிந்து விட்டார், அதற்கு பிறகு நறுமணம் பூசுகின்றார். அப்படி நறுமணம் பூசும் பொழுது கூட பிஸ்மில்லா சொல்லித்தான் அந்த நறுமணத்தை பூச வேண்டும். ஏனென்று சொன்னால், எந்த ஆடை அணியப்படும் பொழுது பிஸ்மில்லா சொல்லப்படுவதில்லையோ, எந்த நறுமணம் பூசப்படும் பொழுது பிஸ்மில்லா சொல்லப்படுவதில்லையோ, அது சைத்தானிற்கு விருப்பமானதாக மாறிவிடுகின்றது என்பதாக நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. அதே போல எந்த இடம் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய இடம், அதாவது அந்த இடத்திற்கு நாம் சென்றாலும் கூட விரைவாக அந்த இடத்தை விட்டு திரும்பி வர வேண்டிய இடம் எது என்று நமது மார்க்கம் நமக்கு அந்த ஒழுக்க நெறிகளை சொல்லி காட்டும் பொழுது, சைத்தான் குடியிருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? மனிதனுடைய கழிவறைகள், அதே போல அசூசைகள் நிறைந்த இடங்கள், குப்பைகள் நிறைந்த இடங்கள். இந்த இடங்களிலே எந்த அளவிற்கு விரைவாக அந்த இடத்தை விட்டும் நாம் வெளியேறிவிட முடியுமோ அந்த அளவிற்கு நாம் விரைவாக வெளியேறிவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் அந்த இடத்திலே இருக்கும் பொழுது சைத்தானுடைய பிடியிலிருந்து நாம் விலக முடியாது என்பதாக நம் மார்க்கம் சொல்லி காண்பிக்கின்றது. ஆகையினால்தான் நாம் அந்த கழிவறைகளுக்குள்ளே செல்லும் பொழுது செல்லும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி என்பதாக துவா ஓதிக்கொண்டு பாதுகாப்பை கேட்டு கேட்டுக்கொண்டு உள்ளே செல்கின்றோம். வெளியிலே வரும் பொழுது அந்த அசூசையிலிருந்து என்னை பரிசுத்தப்படுத்தி இறைவனுக்கு எல்லா புகழும் என்று இறைவனை புகழ்கின்றோம். அந்த அசூசையான இடங்களிலே இடங்கள் இடங்கள் என்பது சைத்தானிற்கு பிரியமான இடங்கள் என்பதாக நமது மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அடுத்தபடியாக சைத்தானிற்கு பிரியமான உண உணவு என்ன தெரியுமா?
எந்த உணவு சாப்பிடப்படும் பொழுது பிஸ்மில்லா சொல்லப்படுவதில்லையோ அது சைத்தானிற்கு பிரியமான உணவாக மாறிவிடுகின்றது. எந்த உணவு என்பது மாத்திரமல்ல, அந்த உணவை நாம் உட்கொள்ளாமல் அதை தாமதப்படுத்தி சாப்பிடும் பொழுது, அந்த சாப்பிடுவதை தாமதமாக நாம் செய்யும் பொழுது அந்த உணவும் சைத்தானிற்கு பிரியமான உணவாக மாறிவிடுகின்றது. இந்த காலத்திலே பிள்ளைகள் டிவி பார்த்து கொண்டு, கைபேசிகளை பார்த்து கொண்டு உணவு சாப்பிடுவதை தாமதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தாமதம் செய்வது நமது இல்லங்களிலே நாம் கண்கூடாக பார்க்கின்ற விஷயமாக இருக்கின்றது. அதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு அவைகளை அவைகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் தங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்துகின்றேன். அடுத்தபடியாக எந்த விஷயம் எந்த விஷயமெல்லாம் இப்லீஸிற்கு பிடித்தமானதாக இருக்கின்றதோ, நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கின்றதோ, அவைகளெல்லாம் நமக்கு மார்க்கம் தெளிவான முறையிலே சொல்லி காண்பிக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் உணவு சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லாமல் உணவு சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால், அப்பொழுது நீங்கள் உணவு சாப்பிடும் பொழுது உங்களுடைய உணவை சாப்பிடுவதற்கு சைத்தானும் தயாராகி விடுகின்றான். நீங்கள் சாப்பிடுகின்ற உணவிலே அவனும் பங்கு எடுத்துக் கொள்கின்றான். எப்பொழுது உங்களுக்கு நினைவு வந்து வருகின்றதோ அப்பொழுது பிஸ்மில்லாஹி அவ்வலுகு வாஹிரு என்பதாக சொல்லிவிடுங்கள், சைத்தான் அந்த உணவை விட்டும் சென்று விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, உணவிலே நாம் சாப்பிடுகின்ற உணவிலே எப்பொழுது பரக்கத் இருக்கின்றது என்று சொன்னால், நோயற்ற வாழ்வு இருக்கின்றது என்று சொன்னால், உடனடியாக நாம் சாப்பிட வேண்டும், தாமதம் இல்லாமல் சாப்பிட வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்பு பிஸ்மில்லா சொல்ல வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள். தொடர்ந்து பார்ப்போம். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.